ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். த்ரயோதசோऽध्यायः. க்ஷேத்ரக்ஷேத்ரஜ்ஞவிபாகயோகः. ஸ்ரீபகவானுவாச்ச. இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரமித்யபிதீயதே யதத்யோ வேத்தி தம் பிராகுஹ க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதः. ஸ்ரீபகவானுவாச்ச. இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரமித்யபிதீயதே க்ஷேத்ரம் இத்யபிதீயதே ஏதத்யோ வேத்தி தம் பிராகுஹ க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதः. இது இந்த முதல் ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இதம் சரீரம் கௌந்தேய, குந்தி புத்திரனே அர்ஜுனா அப்படின்னு கூப்பிட்டு, இதம் சரீரம் இந்த சரீரம் இந்த உடல், க்ஷேத்திரம் இதி க்ஷேத்திரம் என்று அறியப்படுகிறது, அபிதீயத்தே கூறப்படுகின்றது. யஹ எவன் இதை வேத்தி அறிகின்றானோ, இது சரீரம் இது உள்ளே இருக்கிறது ஜீவன் அப்படின்னு அறிகின்றானோ அவனை க்ஷேத்ரஜ்ஞா என்று தத்விதா அதை உணர்ந்தவன் பிராகுஹு அப்படின்னு கூறுவர். எப்படி கூறுவர்? தத்விதா பரவாயில்லையே அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கே, இந்த சரீரம் க்ஷேத்திரம் க்ஷேத்திரம் என்று அபிதீயத்தை கூறப்படுகிறது. எவன் இதை அறிகின்றானோ வேத்தி ஏதத் வேத்தி தம் க்ஷேத்ரஜ்ஞா அவனை க்ஷேத்ரஜ்ஞன் என்று அதை உணர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். அதாவது க்ஷேத்திரம் என்ன, அது எது சரீரம், இந்த சரீரம் வேற ஜீவன் வேற, இது சரீரம்ன்றத தனியாக உணர்ந்தவனுக்கு க்ஷேத்ரஜ்ஞன் அப்படின்னு பேருன்னு சொல்கிறார். அதாவது ஊனின்படி ஊனின்படியும் உயிரின் பிரிவும் உயிர் பெறுவார் ஞானம் பெறுவகையும் ஞானமீன்ற உயிர் பயனும் ஊனின்றதற்கு அடியும் உயிர் வேறிடும் உள்விறகும் தேனின்ற பாதன் தெரிவித்தனன் சிலை பார்த்தனுக்கே. இந்த கீதார்த்த சங்கிரகத்தில் நம்ம ஆச்சாரியர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஊனின் படியும் ஊனின்படி ஊனத்தில் ஊனில் என்ன இருக்குது? ஊன் உடல், இப்படி சொல்கிறோம் இல்லையா, ஊனுடம்பு அப்படின்னு. அந்த மாதிரி அந்த ஊனின் படியும் உயிரின் பிரிவும், உயிர் பிரிந்தற்கு உயிர் பெறுவார். என்ன செய்கிறான்னு கேட்டால் ஞானம் பெறுவகையும், எந்த விதமான ஞானத்தை பெறுவதாக இருந்தாலும் ஞானமின்ற உயிர் பயனும், இந்த ஞானத்தினால் கிடைக்கக்கூடிய உயிர் அப்படின்ற அதனோட பயனும் ஊனின்றதற்கு அடியும். இந்த ஞானம் பெருச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு சரீரம் இருந்தால் தான் நம்மளால் அந்த எல்லா கர்மாவையும் செய்ய முடியும் அப்படின்னு. அதற்கு உயிர் வேறிடும் உள்விறகும் தேனின்ற பாதன் தெரிவித்தனன் சிலை பார்த்தனுக்கே. இதெல்லாம் சரீரம் க்ஷேத்திரம் க்ஷேத்திரஜன். இதை வந்து சரீரினா ஆத்மா வேற, ஆத்மா வேற, உடல் வேற. ஆத்மா என்றும் அழிவற்றது, வேறுபாடற்றது என்றும் உளவன், எங்கேயும் அதாவது மாறுபாடற்று உள்ளவன். க்ஷேத்திரத்திற்கும் க்ஷேத்திரஜனுக்கும் உள்ள வேறுபாடை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதெல்லாம் பெருமாள் பார்த்தனுக்கு அறிவித்தனன், யாருன்னா தெரிவித்தனன் சிலை பார்த்தனுக்கே அப்படின்னு சொல்கிறார். இதம் அதாவது இதுக்கு என்ன விளக்கமாக நம்ம இன்னும் கொஞ்சம் பார்க்கலான்னு கேட்டால், இதம் இதம் என்ன சொன்னால் உள்ளவையெல்லாம் இதம் அகம் என இரண்டாய் பிரியும். இருக்கிறது எல்லாம் உள்ளது ஒன்று, இதம் என்னும் அகம் என்னும் ரெண்டு பிரிவு. இதம் என்பது பார்க்கப்படுவது திருஷ்யம், அகம் என்பது பார்ப்பது திருக்கு. அந்த திருக்குன்னு சொன்ன திருக்குன்றது என்ன? பார்க்க திருஷ்டி, திருஷ்டியிலேருந்து வர்றது திருக்கு. இது சரீரம் இதம், ஆத்மா அகம். அந்த அகமே பரா, அந்த அகமே பரா அகந்தை என்றும் பரா பிரகிருதி என்றும் கூறப்படுவது. பரா அகந்தை என்றது என்ன? அகம் என்று சொன்னால் ஆத்மா அகம் இல்லையா? அதனால் பரா பிரகிருதி பரா அகந்தை என்று கூறப்படுவது. 7வது அத்தியாயம், அதாவது ஞான விஞ்ஞான யோகத்தில் அக்ஷர புருஷன், இந்த சரீரத்தில் இருக்கிற ஜீவனுக்கு என்ன பேர் சொன்னார் பெருமாள்? அக்ஷர புருஷன் என்றும். 15வது அத்தியாயம் இப்போ படிச்சுன்னு இருக்கோமே, இந்த க்ஷேத்திர க்ஷேத்திரஜ யோகத்துக்கு அப்புறம் இன்னும் 2 அத்தியாயம் தாண்டி படிக்க போகிறோம்னு சொன்னால் அந்த இடத்துல பெருமாள் என்ன சொல்கிறார்? 15வது அத்தியாயம் 16வது ஸ்லோகத்தில் அத்தியாத்மம் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம், அதில் 3வது ஸ்லோகத்தில் அத்தியாத்மம் என்றும் கூறப்படுகிறது. பிரகிருதி எனும் பொழுது அவள் எனவும், பிரகிருத்தின்னு சொன்னால் அது வந்து ஃபெமினைன் ஜெண்டர், அவள் எனவும், அக்ஷர புருஷன் என்னும் பொழுது அவன் என்றும் மேஸ்குலைன் என்றும், ஆத்மா என்னும் பொழுது அது எனவும், அதாவது நியூட்ரல் அப்படின்னு நபும்சகமாகவும் அது என்ன சொல்ல போகிறது எனவும் கூறப்படினும், உண்மையில் ஆத்மா அவள் என்பதும் இல்லை, அவன் என்பதும் இல்லை, அது என்பதும் இல்லை. அது என்னது? நிர்விகாரமாய் விளங்கும் சச்சிதானந்த பரம்பொருள். ஆத்மா எப்பொழுது என்ன இருக்கும்?
அது பெண் உருவம் என்றும் ஆண் உருவம் என்றோ இல்லை இது எல்லாம் மாறுபட்டது அது என்றோ இல்லை, அது எந்த விகாரமும் அதுக்கு இல்லை, அது மாறுபாடற்றது, ஒளிமயமானது. என்ன பண்ணும்? சச்சிதானந்த பரம்பொருளுக்கு இணையானது அப்படின்னு இதை புரிஞ்சுக்கணும். இந்த முதல் ஸ்லோகத்தையே நம்ம இன்னும் ஒரு தடவை கூட பார்க்கலாமா இருக்கோம். இன்னும் ஒரு அடுத்த எபிசோட்லேயும் அதையே பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.